கல்வி என்பது எதுவும் கிடைக்காது, ஆனால் அதை தெரிந்து கொள்வதில் ஒரு சந்தோஷம் வருது பாரு. நான் உலகத்திலேயே நான் ரிசீவ் பண்ண ரெண்டு thanks குழந்தைகளே, ஆஸ் அ டீச்சர் என்னால மறக்கவே முடியாத ரெண்டு thanks. ஒன்னு, என்னுடைய மகன் நான்கரை வயது. உனக்கும் உன்னுடைய உன்னுடைய பழைய விஷயங்கள் ஞாபகம் வரும் பாரு, உங்களுக்கும் ஞாபகம் வரும் பாருங்க. நமக்கு மணி பார்க்க கத்து கொடுத்தவங்கள மறக்க முடியாது தெரியுமா? யாரோ ஒருத்தங்க கத்து கொடுத்துருப்பாங்க, மறக்க முடியுமா? யாருங்கிற ஞாபகம் இருக்கா? யார் உங்களுக்கு டைம் பார்க்க கத்து கொடுத்தாங்க? ஒரு நாள் என் பையன் வந்து நின்னான். அம்மா இது எப்படிம்மா என்னம்மான்னு கேட்டான். நான் அவனுக்கு சொல்லி கொடுத்தேங்க, டைம் பார்க்கறத சொல்லி கொடுத்தேன். பையன் வெளியில போய் விளையாடிட்டு ஓடி வந்து என் கால்களை அணைத்து கொண்டு அம்மா thanks அப்படின்னா. ஏண்டான்னு கேட்டேன். ஃபோர் தேர்ட்டிக்கு ஷார்ப்பா வரலனா விளையாட்டுல சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க, எனக்கு ஃபோர் தேர்ட்டி எப்படி ஆகும்னு சொல்லிட்டு நீ சொல்லி தந்தல்ல, அதுக்கு thanks அப்படின்னா. நான் மறக்க முடியாத ஒரு நன்றி என் பிள்ளையிடம் இருந்து வந்து சேர்ந்தது. ஒரு விஷயத்தை நான் அவனுக்கு கற்றுக் கொடுத்த அந்த கணம். குஜராத்ல இருந்து வந்த ஒரு பொண்ணு, அவளுக்கு எழுத படிக்க தெரியாது தமிழ். நான் தமிழாசிரியராக நின்று எழுத படிக்க கற்றுக் கொடுத்தேன், பேசிக் தமிழ் கற்றுக் கொடுத்தேன். காலேஜ் முடிச்சு வெளியேறுகின்ற பொழுது அந்த ஃப்ரில் ஃப்ரில்லான அந்த புர்கா போட்டுட்டு வந்து நின்று அந்த குழந்தை சொல்லுச்சு, கண்ணெல்லாம் கண்ணீருங்க, மேம் thanks. என்னப்பா உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க, செகண்ட் இயர்ல கற்றுக் கொடுத்தேன் மேம், நான் தான் மேம் பேர் சொல்லிட்டு எதுக்கு thanks, இப்போ எனக்கு தமிழ் எழுத படிக்க தெரியும் மேம் thanks. ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுப்பது என்பதே எனக்கு இவ்வளவு பேரின்பமாக இருக்கின்ற பொழுது, ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டால் அது எவ்வளவு பேரின்பம் என்பதைத்தான் அந்த குழந்தைகளுடைய கண்களிலே நான் மின்னலாக பார்த்தேன். கற்றுக்கொள்ளுங்கள் குழந்தைகளே. உலகத்தில் ஜெயிப்பது என்பது ரொம்ப சாதாரணமான விஷயம், ஆனால் எதை கற்றுக்கொண்டு ஜெயிக்கிறோம் என்பதுதான். பல நேரங்களில் நம்மை ஜெயிக்கக்கூடிய ஒன்று ஏதோ ஒன்று நம்மிடத்தில் தான் இருக்கிறது, ஆனால் அதற்கான அடையாளம் நமக்கு தெரிவதில்லை. என்னுடைய அம்மம்மா, நான் தான் சொன்னேனே இந்த ஊருக்காரங்க தான்.